எல்லா மாதத்துலையும் பிறை பார்த்தா துவா ஓதணும். அல்லாஹ் அக்பர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ஹைரின் வ ருஷ்தின். அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் இந்த பிறை இந்த மாசத்துக்காக பர்க்கத்துடைய பிறை, சலாமத்து சாதாரண முறையில் ச சதா சதானமான பிறை அல்லாஹ் ஆக்குது. எவ்வளோ பர்க்கத்தான பிறை இது அப்படின்னு சொல்லி துவா இருக்குது. ரம்ஜானுக்கு மட்டும் இல்லை, எல்லா முதல் தேதி பிறை பார்த்த உடனே இந்த துவா பெருமானார் ஓதி இருக்கிறாரு, எங்களுக்கு சொல்லி இருக்கிறாரு. அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ஹைரின் வ ருஷ்தின். இந்த துவா இருக்குது, மனப்பாடம் செஞ்சுக்கணும். எவ்வளோ சவாபு. இந்த மாதம் எல்லாம் அமைதியாக இருக்கணும், சமாதானமாக இருக்கணும். எந்த சண்டை சொச்சரவு நஷ்டம் ஒன்றுமே ஏற்படக்கூடாது. ஒரு மாதத்துக்காக இந்த துவா ஒரு நிமிஷம் துவா நீங்கள் ஓதுறீங்க, ஒரு மாதம் அல்லா தாலா உங்களுக்கு பாதுகாப்பாக வைக்கிறான் துவா. அந்த மாதிரி இந்த துவா சுன்னத்துங்க ஓதுனா ரொம்ப நல்லது. அல்ஹம்துலில்லாஹ்.